அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/9/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம்ங்க. இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு நல்ல அழகு லட்சணமான பெருவட்டான மாடுங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, வால் இறக்கம் எல்லா பொறுப்புலையும் இருக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று ஈனுவதற்கு 25 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அந்த மாதிரியான குவாலிட்டியான மாடு. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல காங்கேய மாடாக நல்ல தெளிவான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கூட பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. காங்கேய மாட்டில் நல்ல முகக்கூறில், நல்ல கொம்பு தலையில், நல்ல உடல் அமைப்பில் தெளிவாக இருக்குங்க. நம்ம சொல்கிற உத்தரவாதத்தில் மாற்றம் வந்ததுன்னா வேறு மாடு கண்டிப்பாக மாற்றி கொடுக்குறோம். சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த சீம்பால் மாறினதுக்கப்புறமும் பாலுக்கு நிற்கலைன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க, உங்களுக்கு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு அந்த சொல்கிற விளக்கங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பண்ணதுக்கப்புறம் வேண்டான்னு தோணுதுன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுமே நம்ம இரண்டு நிமிட பதிவு, அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின முழுமையான விளக்கம் எல்லாமே சொல்லி தான் பதிவாக போடுறோமுங்க. அதனால தான் இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தெளிவான ஒரு காங்கேயம் காரி கிடாரி கண்ணுங்க. நல்ல தோல் நைஸான கண்ணுங்க. கன்றுக்கான வயசு 12 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு நல்ல தோல் நைஸில் தெளிவான கண்ணுங்க. வால் நல்ல சன்ன வால், தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருந்தாடை, கொம்புகள் வந்து பயிர் கொம்பு முன்னது பின்னது மாறலை, தெளிவாக இருக்கும். பார்வைக்கு நல்ல மாடாகவும் வந்து சேருங்க. காங்கேயத்தில் காரி கண்ணு தேடிட்டு இருக்கிறீங்க, கிடாரி கண்ணு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல தோல் நைஸில் நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான காங்கேயம் காரி கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு, மேலே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. 12 மாதங்களான காங்கேயம் காரி கிடாரி கன்று விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. அதாவது தஞ்சாவூர் குட்டைக்கு காங்கிரேஜ் போட்ட கிடாரிங்க. 4 பல்லு தலையீத்துங்க. நல்ல குணம்ங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அந்த பிங்க் நிறத்தில் இருக்குங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு, 4 பல்லுங்க, தலையீத்துங்க. 20 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இப்போ தஞ்சாவூர் குட்டை மாடு தலையீத்தில் ஒரு 1, 1.5 கறக்குது அப்படின்னா இது நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் வேலைக்கு ஒரு 2, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட எதிர்பார்க்கலாமுங்க. ஏன்னா வட இந்திய மாட்டோட கிராஸ் ஆகிருக்குது, காங்கிரேஜோட கிராஸ் ஆகிருக்கிறதுனால கறவை கொஞ்சம் கூடுதலாக வருங்க. பாலும் கொஞ்சம் தடிப்பாக இருக்குங்க. பால் தேவைக்காக பல்லு பாக்கியில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, குட்டை மாடுகள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. 4 பல்லு தலையீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு, 20 நாளில் கன்று போட்டுரும். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ரொம்ப சாதுவான மாடு. விலை 33,000 ரூபாய்ங்க. நம்ம பதிவை முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஒவ்வொரு பதிவுமே முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் திரும்ப சொல்லி அட்வான்ஸாக வாங்கிக்கிங்க. ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து இல்லை வண்டியில் போகும் பொழுது ஏதாவது ஒரு சூழல்னால அந்த மாடோ கண்ணோ வேண்டான்னு நீங்கள் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நீலிரவி எருமை கிடாரிங்க.
வயது வந்து பார்த்திங்கன்னா 2 வயது ஆகுதுங்க. பல் வந்து 2 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான எருமை கிடாரிங்க. 4 கால் வெள்ளை, நெத்தி சுட்டி, பூவால் இதெல்லாமே வந்து நீலிரவி எருமைக்கான தெளிவான அம்சங்கள்ங்க. நீங்கள் கூகுளில் நீலிரவி அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே அதனுடைய ஃபோட்டோஸ் நிறைய வரும், இமேஜஸ் வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். 2 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் சினை ஊசியோ கிடாய்க்கோ எதுவும் இன சேர்க்கை பண்ணலை. நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இதே ப்ரீடில் சினையூசி கிடைக்குமான்னு தெரியலைங்க. ஆனால் வந்து வட இந்திய சினையூசிகள் மட்டும்தான் பெரும்பாலும் எல்லா இடத்துலையுமே போட்டுட்ருக்குறாங்க. சுரட்டை ப்ரீடு, அதாவது டில்லி ப்ரீடு, முர்ரா ப்ரீடு, பன்னி இந்த மாதிரியான எருமைகளுடைய சினையூசியை நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. தெளிவான கிடாரி, நீலிரவி எருமை கிடாரி. வயசு 2 வருஷம் ஆகுது, 2 பல்லுங்க. இன்னும் வந்து சினையூசியோ கிடாய்க்கோ எதுவும் சேர்த்தலை. ஹீட்டுக்கு ஒரு தடவை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இனிமேல் வர்ற ஹீட்டை பார்த்து நம்ம போட்டுக்கணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஐந்தாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு புங்கனூர் மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த ஒரு மாடு. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து 50 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு, அதாவது 8 மாதம் சினைங்க. 2 பல்லு, தலையீத்து, புங்கனூர் குட்டைக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த ஒரு மாடுங்க. அதனால தான் தலை கொம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா தார்பார்க்கருக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். உயரம் மட்டும் அளவான உயரமாக இருக்குங்க. பால் கொஞ்சம் சேர்ந்து வரும் அப்படிங்கிறதுக்காக புங்கனூருக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது 2 பல்ல தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் 50 நாட்கள் ஆகுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான ஒரு குட்டை கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து குட்டை மாடுகள் விரும்பி கேட்குறாங்க. நம்மளும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அதற்கான இயல்பான விலையில் கிடைக்கிற மாடுகளை நம்ம வாங்கிட்டு வந்து பதிவாக போடுறோங்க. இந்த கிடாரியை வந்து நம்ம செனை இல்லைன்னு சந்தையில் கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னம்னா 25,000 ரூபாய்க்கு மேலே 27,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. வளர்ப்புக்கு அப்படிங்கிறதுக்காக 8 மாதம் செனைக்குன்னு நம்ம ரொம்ப கூடுதலான விலை எதுவும் குறிப்பிடலைங்க. 33,000 ரூபா விலை, 50 நாள் ஆகும் கன்று போட.
புங்கனூர் குட்டைக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த ஒரு 2 பல் கிடாரி. நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல பராமரிப்புங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்லேயும் போட்டு பார்த்துட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற விளக்கம் ஒவ்வொரு பதிவுலையுமே தெளிவாகவே நம்ம குறிப்பிட்டுறோமுங்க. மீண்டும் மீண்டும் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னம்னா, நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. வெளியூர்களில் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க அவங்க குடும்ப உறுப்பினர்களை கேட்காம அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு நாள் 2 நாள் கழித்து அவங்க வீட்டில் அதை கலந்து ஆலோசிக்கும் பொழுது அவங்க ஒரு சூழல் வேண்டான்னு சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னு தெரியல. அந்த மாட்டை மீண்டும் மறுபதிவாக போடும்போது மீண்டும் விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் எதிர்கொள்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல காராம்பசு கண்ணுங்க. அதாவது காது உள்மடல் காம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குங்க. கொஞ்சம் செம்பூத் நிறத்தில் இருக்கும். கிர்ரு கன்று கிடாரி கன்று 40 நாள்த்த கன்று. கண்டிப்பாக கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருந்ததுன்னா ஒரு 3 மாதம் பால் ஊட்டுச்சுன்னா கன்றை இளைக்காமல் கொண்டு வந்துடலாம். இன்னொரு 1.5 மாதம் 2 மாதம் கழித்து நம்ம வந்து தவிடு வச்சு அப்படி பழக்கிக்கலாமுங்க. புண்ணாக்கு தண்ணி வச்சு பழக்கிக்கலாம். உங்களுக்கு கிர்ரு கன்று லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. 40 நாள் ஆன கிர் கிடாரி கன்று தேவைப்படும் பட்சத்தில் இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஃபீடிங் பாட்டில்லையோ இப்போ உடனே போனே தவிடு வைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக தவிடு குடிக்காதுங்க. கொஞ்சம் பழக்கணும். வேறு மாட்டில் பால் நல்லா ஊட்டுங்க. கலப்பின மாடு இருந்தாலும் நாட்டு மாடு இருந்தாலும் அருமையாக ஊட்டும் கன்று. ஒரு மாதம் ஊட்டுச்சுன்னா மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கை முத நாள் இரவு ஊற வச்சு அந்த புண்ணாக்கை வந்து தண்ணியை வந்து காலையில் வச்சு பழக்கினீங்கன்னா புண்ணாக்கு வாசத்துக்கு குடிச்சு பழகிக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சு பழகிருச்சு அப்படின்னம்னா நம்ம வந்து குடல் புழு நீக்கமும் புண்ணாக்கு தண்ணி வச்சோம்னாலே போதும். வைக்கப்புல் போடலாம். கொஞ்சமாக தீவனம் பசும்பில் போட்டோம்னா அப்படி கடிச்சு பழகிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான உம்பளச்சேரி கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது 6 மாதங்கள், சுழி சுத்தம், உம்பளச்சேரி பிரீடு கிடாரி கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இந்த கன்று வந்து 8,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. நல்ல தெளிவான கன்று, விலை 10,000. 6 மாதமான கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க.
உம்பளச்சேரியிலேயே மயிலை நிறம்ங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நெத்தியில் சுட்டி இருக்கும், 4 காலில் வெள்ளை இருக்குங்க. வாலுக்கு மேலே அந்த பூவாலுங்கிற அந்த ஆரம்பிக்கிறதே வந்து வெள்ளை வால் ஆரம்பிச்சா அப்புறம் கருப்பு முடி வருங்க. தெளிவான கன்று, தாய்மாடு உம்பளச்சேரி மாடு. விலை 10,000 ரூபாய்ங்க. நல்ல குணத்தில் இருக்குது. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடும் தீவனமும் போட்டாலே போதுமானதுங்க. பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ரெட் சிந்தி மாடு. நேற்றைய பதிவில் நம்ம போட்டிருந்தது தான். இன்று பெண்கள் கறக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கிறோமுங்க. கன்று வந்து காலக்கண்ணுங்க. சனிக்கிழமை இரவு போட்டுதுங்க. 2 பல்லு ரெட் சிந்தி. ஆனால் நல்ல கறவை இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஏன்னா நம்ம பால் தேவைக்காக மாடு வாங்குகிறோம், பல்லு பாக்கியில் மாடுக்கு வேணும்னு நினைக்கிறோம். ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு வச்சுக்கணும். கறவையும் நல்லா கூடுதலாக வரணும்னு எதிர்பார்க்குறோங்க. நேற்று காலையும் நம்ம கறந்தது நுரையோட ஒரு 5 குடி பால் கிட்டே இருந்ததுங்க. இன்று காலையும் ஒரு 4 குடிக்கு மேலே 5 குடிக்குள்ளே இருக்குதுங்க. 4, 3, 7 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. கண்ணு மயில கண்ணு, காலை கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தம். ரொம்ப பெரிய மெனக்கடல், அதாவது பாலுக்கு வந்து ரொம்ப குறும்பு பண்ணுது, உதைக்குது, தாண்டுது, அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. மொதல் ஒரு 4 பேர் பீச்சும்போது மட்டும் காம்புகளுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இயல்பாக பீச்சணும்னாலே போதும். நம்ம பாட்டு குண்டா கீழே வச்சு தெளிவாக கறந்துக்க முடியுங்க. பால் தேவைக்காக ரெட் சிந்தி மாடு 4, 3, 7 பல்லு பாக்கியில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் முடிவெடுத்துக்கலாமுங்க. 2 பல்லு 2 நாள் ஆன மயிலை கன்று, காலை கன்று, கறவைக்கு கால் அணைச்சி இப்போதைக்கு நிற்கிதுங்க. எந்த தொந்தரவும் இல்லைங்க மாட்டில். குண்டாவை கீழே வச்சு தெளிவாக பீச்ச முடியும். விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வீட்டில் வந்து கறந்து பார்க்குறீங்க. மாலை நேரம் வந்து 4 மணிலேருந்து 5:30 வரைக்கும் கறப்போங்க. காலையில் 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் கறப்போங்க. ஒரு 3 to 3.5 litre பாலுக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் நீங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாம்.
இதே மாடு உங்கள் இடத்துக்கு வருதுங்கன்னா ஒரு 2 நாள் மட்டும் ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு மாட்டை ஒரு தொந்தரவு பண்ணாமல், ஒரு மிரட்டாமல், காலை அணைச்சி பக்குவமாக காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம ஒரு 2 நாள் பீச்சிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் இயல்பை எப்பவும் போல் கறந்துக்கலாமுங்க. பாலுக்கு நிற்காத மாடுங்கிறத நம்ம வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியுங்க. நாளுக்கு நாள் குணம் நல்லா இருக்குது. நேற்று கூட சின்ன சின்ன நகர்வுகளுக்கு பார்த்ததுங்க. ஆனால் இன்றைக்கி எந்த தொந்தரவும் இல்லைங்க. அருமையாக நிற்கிது. குண்டா கீழே வச்சு கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சௌகரியமான மாடாக இருக்குது. ரெண்டே பல் தானுங்க. விலை 59,000 ரூபாய்ங்க. பதிவு பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.